PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வருடத்தில் 20 திரைப்படங்கள் நடித்திருக்கிறாரு. தமிழில் 15 படங்கிட்டையும் கன்னடா, தெலுங்கு போன்ற இடங்களில் 5 படங்களில் நடிச்சிருக்காரு. அந்த 20 திரைப்படங்களில் எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது, எந்தெந்த திரைப்படங்கள் தோல்வியை கொடுத்தது, எந்தெந்த திரைப்படங்கள் சில்வர் ஜூப்ளி என்று தான் வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் CV Sridhar. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா 200 நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக, ஒரு சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலே ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் அமைந்தது. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் இருவரும் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக வெள்ளி விழா ஓடிய மிக சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இரண்டாவது திரைப்படமாக தாய் மீது சத்தியம். இந்த திரைப்படம் ஆர் தியாகராஜன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 80 நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் வந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாகவும் இந்த திரைப்படம் ஒரு ஹிட் திரைப்படமாகவும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பிரியா. இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, ஸ்ரீகாந்த் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த பிரியா திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், 100 நாள் கடந்து ஓடி ஒரு நல்ல வெற்றியை கொடுத்த திரைப்படமாக பிரியா திரைப்படம் அடைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கு கலக்கு கலக்கி திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பைரவி. இந்த திரைப்படம் MS Bhaskar இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்க திரையரங்குகளை அள்ளு விடுற அளவுக்கு இந்த திரைப்படம் 1978 மிக பிரமாதமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு 75 நாள் கடந்து ஓடி திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்த திரைப்படமாகும். இந்த திரைப்படம் ஒரு பிளோ ஆவரேஜ் திரைப்படமாக பைரவி திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சங்கர் சலீம் சைமன். இந்த திரைப்படம் பி மாதவன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகுமார் மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளை எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. இந்த திரைப்படம் 50 நாள் 55 நாள் கடந்து தான் திரையரங்கில் ஓடியது. இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன், ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. திரைப்படமாக தெலுங்குல பண்ணியிருக்கிறாரு வாசு பெஞ்சமின் என்ற ஒரு திரைப்படம் ஸ்ரீதர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க.
அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் அங்கே பார்த்தீங்கன்னா சக்க போடு போட்டு 125 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அங்கே இருந்தவங்களும் டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்கில் ஓடி வசூலையும் அள்ளி கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்குது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கலக்கல் வரவேற்பாக இருந்தது. மற்ற மொழிகளில் இந்த திரைப்படமும் ஒரு ஹிட் திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரம் ஜென்மங்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எம் துரை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், லலிதா, விஜயகுமார் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்குகள் அந்த அளவுக்கு சரியாக போகல. அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 45 நாள் 50 நாள் கிட்ட தான் ஓடி இருக்கு. சராசரியாக இந்த திரைப்படம் கரெக்டான ஒரு கதை அமைந்திருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாகத்தான் ஆயிரம் ஜென்மங்கள் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தப்பு தாளங்கள். இந்த திரைப்படம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரிதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாட்டு, ஃபைட் எல்லாமே சூப்பராக இருந்தது. பாலச்சந்தர் இயக்கத்தில் மிக பிரமாதமான ஒரு படைப்பு தப்பு தாளங்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 90 நாள் கடந்து ஓடி ஒரு அவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாகத்தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மாங்குடி மைனர். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா VC Guganathan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகுமார், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகளில் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. இந்த திரைப்படம் படும் தோல்வியாக அமைந்த திரைப்படம் தான் மாங்குடி மைனர். இந்த திரைப்படம் ஒரு பிளாப் திரைப்படமாகத்தான் மாங்குடி மைனர். அடுத்த திரைப்படமாக அவள் அப்படித்தான். இந்த திரைப்படத்தில் CV Gnanasekaran அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. அவள் அப்படித்தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த திரைப்படமும் ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக முள்ளும் மலரும். இந்த திரைப்படம் பாலு மகேந்திரன் அவர்கள் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சோபா மற்றும் சந்திரபாபு போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு 100 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாட்டு பயிட்டு ஒரு கதைக்கு ஏற்றாற்போல் சிறப்பு தோற்றத்தில் நமது சரத்பாபு அவர்கள் நடித்திருப்பார்கள். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் ஒரு ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இறைவன் கொடுத்த வரம். இந்த திரைப்படம் பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சுஜாதா மற்றும் ஜெயலட்சுமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இந்த திரைப்படம் போகல, ஒரு தோல்வியை சந்தித்த திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜஸ்டின் கோபிநாத். இந்த திரைப்படத்தில் யோகானந்த் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், KR super star Rajinikanth மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இருவருக்கும் பார்த்தீங்கன்னா வில்லத்தனங்கள் நல்லா இருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளை எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமாக ஒன்றும் போகலை. இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜ் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சதுரங்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் துரை. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஜெயச்சந்திரா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய டயத்தில் திரையரங்குகளை எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இந்த திரைப்படமும் ஓடவில்லை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் சதுரங்கம் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் சதுரங்கம் ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக வணக்கத்திற்குரிய காதலியே. இந்த திரைப்படம் ஏசி திரு லோகச்சந்திரன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகுமாரி மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் நார்மலான ஒரு கலெக்ஷன், எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகல, ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாவத்தின் சம்பளம். இந்த திரைப்படம் துறை இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் முத்துராமன் மற்றும் ரஜினிகாந்த், சுசித்ரா மற்றும் பிரேமலா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 80 நாள் கடந்து ஓடி திரையரங்கில் ஒரு நார்மலான வெற்றி. திரைப்படமாக தெலுங்குன்னு மாது பில்லுன்னு என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கிறார். வெக்கடி சிவராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஆனால் சரியாக போகலை. இந்த திரைப்படம் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஃப்ளோ ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக கே.எஸ். தாஸ் இயக்கத்தில் ஒரு தெலுங்கு படத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கிருஷ்ணா மற்றும் ரஜினி சந்திரன் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அங்கே 100 நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சில்லடி கில்லடி என்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கே தாஸ் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் விஷ்ணுவர்தன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அங்கே கலக்கு கலக்குன்னு கலக்கி 100 நாள் கடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. ஓகே ஃப்ரெண்ட், சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் ஒரு வருடத்தில் 20 திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த 20 திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளி விழாவும் கொண்டாடி இருக்கு, தோல்வி படங்களையும் நிறைய கொடுத்துருக்காரு, நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்துருக்காரு. மொத்தம் 20 திரைப்படங்களுமே மாசு. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் இப்படி நம்ம வரிசையாக பார்க்குறோம். நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.